என்னுடைய மகள் மகேஸ்வரிக்கு பிறந்த நாள் விழாவும் விழாவை சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்று இந்த அரண்மனையிலே இந்த மகாராணியானவள் சந்தோஷமாக ஆடி பாடி மகிழ்ந்து சென்று விழாவை கொண்டாட வேண்டும். இப்போதே விழாவை கொண்டாடலாம். நவராத்திரி சுபராத்திரி, நவராத்திரி சுபராத்திரி, நவராத்திரி சுபராத்திரி, மலை மகளும் மலை மகளும் குளிர் வைக்கும் ராத்திரி, மலை மகளும் சேர்ந்து நம்மை மகிழ வைக்கும் ராத்திரி. நவராத்திரி சுபராத்திரி, நவராத்திரி சுபராத்திரி. என்னுடைய மகளுக்கு காலையில் எழுந்தவுடனே பால் கொடுப்பது வழக்கம். எங்கு சென்று விட்டான் தெரியவில்லை. சென்று மகனை அழைக்கலாம். மகனே ராஜா, ஓடி மாமா.
அம்மா. ஆமா, என்னம்மா தனிமையில பேசிட்டு இருக்கீங்க?
மகேஸ்வரி, எல்லாம் உங்களை பற்றி தான் பேசிக் கொண்டிருக்கேன்.
எங்களை பத்தி யோசனைங்க?
ஆமா.
சரிங்கம்மா, மறந்துட்டீங்களா?
ம் வெள்ளிக்கிழமை.
விடுந்தால் வெள்ளிக்கிழமை அண்ணனுக்கு மணிமுடி சுட்டு விழா, எனக்கு பிறந்த நாள் விழா, இதை இரண்டையும் ஒன்றாக நடத்த வேண்டும் என்று தந்த விழா ஏற்பாடெல்லாம் செஞ்சிருக்கிறார்.
ம் ஆமா.
பார்த்தீங்களா எவ்வளவு ஒரு அழகான விழா கோலம்.
ஆமா. ம்
சரிங்கம்மா, அதெல்லாம் போகட்டும். உங்களுடைய கருத்துல என்ன?
பால் கொண்டு வந்திருக்கேன் அண்ணனுக்கு.
யாருக்கு? நீங்களா கொடுக்க போறீங்க?
ஆமா.
இங்க பாருங்கம்மா, அரண்மனைக்கு சென்று பஞ்சல்ல படுத்து ஓய்விடுங்க.
ஏமா? ம் ம் அப்படியா?
இன்று அண்ணனுக்கு பால் நான் கொடுக்குறேன். ஆமா, சரிம்மா, அப்படியே ஆகட்டும்மா.
தவறாம கொடுத்துட்டா சரிதான். ஜாக்கிரதை ஜாக்கிரதை, மறந்துட்டு போறேன். கொடுத்துடு அம்மா, கொடுத்துடு.
சரி அண்ணா, எங்கடா இருக்கீங்க?
சபாஷ். நாளை தினம் இந்நாட்டு இளவரசனுக்கு மணிமுடி சுட்டி விழா நடக்கப் போகிறது. இந்த மணிமுடி சுட்டி விழா மரண விழாவாக இருக்க வேண்டும். தினந்தோறும் இந்நாட்டு மகாராணி பால் எடுத்து செல்வது வழக்கம். இன்று மாறுதலாக இந்நாட்டு இளவரசி எடுத்து பால், அந்த பாலில் இப்போது நான் கொடிய விஷத்தை கலக்கப் போகிறேன். என்ன அவமானப்பட்டு விடலாமா? விட மாட்டேன். கலக்கிறேன் கொடிய விஷத்தை. பாலில் விஷத்தை கலந்து விட்டேன். வழி அவள் மீது சுமத்துகிறேன். வருகிறேன்.
ஆமா, என்ன இது? அரண்மனை முழுவதும் தேடி பார்த்து விட்டேன், அண்ணனை காணவில்லையே. அண்ணா எங்கடா இருக்கீங்க?
என்னம்மா என்ன தேடி கொண்டு இருக்கிற?
ஆமா, உங்களை எங்கெல்லாம் தேடி பாக்குறது?
என்னம்மா நாட்டை எல்லாம் சுற்றி பார்த்துட்டு வரமா?
எங்கெல்லாம் போயிருந்தீங்க?
என்னம்மா காரணம்?
மறந்தே போயிட்டீங்களா?
என்னம்மா?
விடிந்தால் வெள்ளிக்கிழமை உங்களுக்கு மணிமுடி சுட்டு விழா, எனக்கு பிறந்தநாள் விழா, இதை இரண்டையும் ஒன்றாக நடத்த வேண்டும் என்று விழா ஏற்பாடுலாம் அங்க பாருங்க, எவ்வளவு ஒரு அழகா கோலாகலமா இருக்கு.
ஆ ஆமா உண்மைதாம்மா. தந்தை உரைத்திருக்கின்றார். ஆ ஆமாம்மா.
சரிங்கண்ணா, அனுதினமும் யாருடைய கத்துனா நீங்க பாடுறீங்க?
ஆ அன்னை கரத்தினால் பால் அருந்துவி.
இன்று உன்னுடைய தங்கச்சி நான் கொண்டு வந்திருக்கிறேன்.
நீ ஏம்மா கொண்டு வந்த? அனுதினமும் பால் கொடுப்பது யார்? அன்னை தானே. அப்படி இருக்க என்றும் இல்லாம நீ ஏம்மா கொண்டு வந்த?
இங்க பாருங்கண்ணா, அம்பா கொடுத்தாதான் நீங்க பால் குடிப்பீங்களா?
ஆ ஆமா, அப்படி எல்லாம் ஒன்றும் இல்லம்மா.
இந்த தங்கச்சி கொடுத்தா குடிக்க மாட்டீங்களா?
நீ கொடுத்தால் என்ன, அம்மா கொடுத்தால் என்ன, பால் அருந்த வேண்டும்.
ஆ அப்ப குடிங்க.
தங்கா பால் குடிக்க போறோமா?
ஆ அட குடிண்ணா.
ஐயோ தங்கா, பார்த்தாயா நான் மறந்தே போய் விட்டோமா.
என்னண்ணா?
நாளை மணிமுடி சுட்டி என்ற மகிழ்ச்சியால் காலையில இந்த இன்னும் நான் குளிக்கவே இல்லம்மா. நான் குளிச்சுட்டு வந்துடுறேன். இங்க இருமா, சீக்கிரம் வந்துடுறேன்.
அப்படி ஆகட்டும். சரி சரி, அண்ணன் வர வரைக்கும் இங்கே காத்துக்கிட்டு இருக்கலாம்.
மகளே மகேஸ்வரி, மகன் என்னப்பா செய்யற?
அப்பா, அண்ணனுக்காக பால் கொண்டு வந்தேன்.
என்னம்மா
அண்ணன் காலையில இருந்து குளிக்கலையா, பல்புடி தேய்க்கவே இல்லையா?
கொண்டு வந்து?
குளிச்சுட்டு வந்து அண்ணன் பிறகு பால் அருந்துன்னு சொல்லியிருக்கிறாரு. அதனால அண்ணனுக்காக இந்த இடத்துல காத்துக்கிட்டு இருக்கேன்.
ஒரு வீட்டுல தூங்கிதான் என்னன்னு தெரியலையா? அப்படியா? நானும் இந்த நாட்டை வளம் வந்து கொண்டிருந்தேன். எனக்கோ தாகம் அதிகமா இருக்கு. அந்த பாலை குடும்பம் குடிக்க போறேன். சொல்ல வைக்கிறேம்மா, பெற்றெடுத்த தந்தை கேட்கிறேன், பாலை கொடுக்க முடியாது.
முடியாதுப்பா, முடியாது, முடியாது.
விடுமா பாலை, விடுமா பாலை, விடுமா பாலை.
ஐயோ அப்ப வேண்டாம்ப்பா.
மகேஸ்வரி, இந்த பாலை குடித்தவுடனே என்னுடைய நெஞ்சமே வெடித்து வலிக்குது. ஆ மகேஸ்வரி, ஆ மகேஸ்வரி, ஆ மகேஸ்வரி, ஆ ஆ ஆ
ஐயோ அண்ணா, என்னப்பா இது? அப்பா அப்பா, பாருங்கள் அப்பா, அப்பா அப்பா.
அப்பா அப்பா, எங்களை விட்டு பிரிந்து சென்று விட்டீரே தந்தையே. அப்பா, பொழுதாகி போனது இன்னும் தூக்கமா? அப்பா எழுந்திருங்களப்பா, எங்களோட பேசுங்களப்பா.
பொழுதாகி போனது இன்னும் தூக்கமா?
பொழுதாகி போனது இன்னும் தூக்கமா? சொல்லாமல் போனது தந்தையே நியாயமா? உயிர் தந்த தேவனுக்கு உயிரில்லையே. பாலூட்டி பார்க்கின்றேன், பாலூட்ட தானே அன்ன போட்ட என் தாயே உனக்கு அரிசி போட வந்தேன். இங்கு நானே நொந்து.
ஆராரிரோ பாடினதாரோ தூங்கி போனதாரோ யாரோ யாரோ உனக்காரோ யாரோ என் தெய்வமே.
என்னை விட்டு போயிட்டீங்க அத்தா. நீ இல்லாமல் நான் எப்படி ஐயா வாழ்வது? கண் விழித்து பாரையா, உன் மனைவி வந்திருக்கின்றேன். அத்தா, நீ இல்லாமல் நான் பொட்டிழந்து பூவிழந்து பூத்து மஞ்சள் இழந்து இந்த பாவி நான் விதவை கோலத்தோடு வாழ வேண்டுமா? என் தலையில ஆண்டவன் எழுதி விட்டாரா உன்னை விட்டு பிரிய வேண்டும் என்று? அத்தா அத்தா, பொட்டதற்கு பூவதற்கு பூத்து மஞ்சள் தானதற்கு பட்டு
பட்டு விட்ட மரமான நான் பாவி ஒரு சுகம் காண.
பாவி வரும் சுகந்தான். அத்தா, அத்தா, ஐயோ. பொட்டதற்கு பூவதற்கு பூத்து மஞ்சள் தானதற்கு பட்டு விட்ட மரமான.